திருமணமான பெண் ஒருத்தி தன் தாயாரை தேடி வந்தாள். அவளுடைய முகம் வருத்தமுற்று இருந்தது. கண்கள் கலங்கி இருந்தன. தாயார் தன் மகளை பார்த்து என்ன விஷயம் என்று விசாரித்தார். மகள் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக தாயாரிடம் சொன்னாள். இவற்றிலிருந்து நான் எப்படி விடுபடப் போகின்றேன் என்று தெரியவில்லை என்று கூறி தன் கண்களை துடைத்து கொண்டாள் மகள். இவற்றையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்ட தாயார் தன் மகளை சமையல் அறைக்கு அழைத்துச் சென்றார். மூன்று பாத்திரங்களில் தண்ணீரை ஊற்றி எரியும் அடுப்பில் அதையெல்லாம் எடுத்து வைத்தார். சிறிது நேரத்தில் தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்தது. ஒரு பாத்திரத்திலேயே கேரட்டை எடுத்து போட்டார். மற்றொரு மற்றொரு பாத்திரத்தில் முட்டையை போட்டார். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் காஃபி தூளை போட்டார். அந்த பெண்ணுக்கு எதுவும் புரியவில்லை. இருந்தாலும் அமைதியாக கவனித்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் அந்த பாத்திரங்களை கீழே இறக்கி வைத்தார் தாயார். கேரட்டையும் முட்டையையும் எடுத்து வெளியே வைத்தார். காஃபியை ஒரு கோப்பையில் ஊற்றினார். மகளே, இதெல்லாம் என்ன தெரிகிறதா என்று கேட்டார் தாயார். அதற்கு அது கேரட்டு, அடுத்தது முட்டை, இது காஃபி என்று கூறினாள் மகள். சரி, கேரட்டை தொட்டுப்பார், எப்படி இருக்கிறது என்று என்று கேட்டார் தாயார். தொட்டு பார்த்து ரொம்ப மென்மையாக இருக்கு என்று கூறினாள் மகள். முட்டையை தொட்டு பார்த்து எப்படி இருக்கிறது என்று சொல் என்று கூறினார் தாயார். கொஞ்சம் கடினமாக இருக்கிறது என்று சொன்னாள் மகள். அடுத்தபடியாக காஃபியை எடுத்து குடி என்றார் தாயார். காஃபியை குடித்துவிட்டு ரொம்ப சுவையாக இருக்கிறது என்று கூறினாள் மகள். எதற்கு இந்த வேடிக்கை என்று தாயிடம் கேட்டாள் மகள். அதற்கு பதிலளித்த தாய், மகளே, கொஞ்ச நேரத்திற்கு முன்பு இந்த மூன்று பொருட்களையும் ஒரே மாதிரி தண்ணீரில் தான் கொதிக்க வைத்தோம். ஒரே நேரத்தில் கீழே இறக்கி வைத்தோம். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது. இந்த கேரட் ஆரம்பத்தில் எவ்வளவு கடினமாக இருந்தது. ஆனால் தண்ணீரில் கொதிக்க வைத்தவுடன் தன்னுடைய இயல்புக்கு நேர்மாறாக மென்மையானதாக மாறிவிட்டது. இந்த முட்டைக்குள்ளே திரவ நிலையிலே இருந்த கரு கொதிக்க வைத்ததும் கடினமாக ஆகிவிட்டது. காஃபியை பார், அது அந்த தண்ணீரை சுவைமிக்க பானமாகவே மாற்றிவிட்டது. மகளே, வாழ்க்கையின் கஷ்டங்கள் என்பதும் இப்படி கொதிக்க வைக்கின்ற மாதிரிதான். இதை நாம் எந்த ரூபத்தில் சந்திக்கப் போகின்றோம் என்பதில்தான் விஷயமே இருக்கிறது என்று கூறினார் தாய். உடனே மகள் முகத்தில் ஒரு தெளிவு பிறந்தது. கண்களை துடைத்து கொண்டாள். தன் கவலை மறந்து போய்விட்டது, பறந்து போய்விட்டது. முகத்தில் தெளிவு பிறந்தது. எந்த நிலைமையையும் சந்திப்பதற்கு சமாளிப்பதற்கும் உரிய துணிச்சல், மன உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம்தான். இந்த கதையின் நீதி: திருமண வாழ்க்கையில் மட்டும் இது போனால் இன்னொன்று இருக்கிறது என்று நினைத்தால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை அதைவிட மோசமானதாக தான் இருக்கும். கேள்விக்குறியும் ஆகிவிடும். அனுசரித்து வாழ்வதுதான் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சிறப்பானதாகும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.